ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி 2.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 21வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 200 லிட்டர்கள் ஆகும். தற்போது அதில் 40% தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் 75% தண்ணீர் அதில் நிறைய வேண்டுமெனில் இன்னும் எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவைப்படும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அதில் 40% வந்து தண்ணீர் நிரம்பியுள்ளதுன்னு சொல்கிறாங்க. 75 நிரப்பணும். அப்போ இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா வர பர்சன்டேஜை நீங்கள் நிரப்பணும் தண்ணீர். அப்போது இது ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது கொள்ளளவு, தண்ணீர் கொள்ளளவு. அப்போது தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 200 லிட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், நிரம்பியுள்ள தண்ணீரின் அளவு நிரம்பியுள்ள நீரின் சதவீதம் பார்த்தீங்கன்னா 40%. ஃபுல்லாக சேர்த்து எவ்வளோ நிரப்பணும்னு சொல்லியிருக்காங்க? 75%. அப்போது நிரப்ப வேண்டிய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 75%ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இன்னும் இது ஃபஸ்ட்லேருந்தே நிரம்பியதுக்கு இது இவ்வளோ நிரப்பணும். அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா எவ்வளோ நிரப்பணும்னு நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். அப்போது இன்னும் தேவைப்படும் நீரின் சதவீதம் இதுலேருந்து இது கழிச்சுங்க, 75% கழித்தல் 40%. அப்போ இது கழிச்சிங்கன்னா 35%ன்னு வரும். அப்போ இதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிங்க. அப்போது இன்னும் தேவைப்படும் நீரின் அளவு பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 200 லிட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 200 லிட்டரில் 35%. அப்போது இது பெருகிடணும். அப்போ பாருங்கள், 200 பெருக்கல் 35%. அப்போது 200 பெருக்கல் 35% எப்படி எழுதலாம்? 35 100ன்னு எழுதலாம். அப்போ ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன மீறுது? 2 35. அப்போ 2 35னா எவ்வளோ? 70. அப்போது இது பார்த்திங்கன்னா லிட்டரில் இருக்கும். அப்போது 70 லிட்டர். அப்போது எவ்வளோ தண்ணீர் இன்னும் தேவைப்படும்னா 70 லிட்டர். அப்போது தேர்ஃபோர் இன்னும் தேவைப்படும் நீரின் அளவு பார்த்திங்கன்னா 70 லிட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதியிருக்கோம். எவ்வளோ நிரப்பணும்னு சொல்லியும் இது 40% நிரம்பி இருக்குது. அதில் மொத்தம் நிரம்ப வேண்டிய பரப்பளவு வந்து 75. அப்போ இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நிரப்பணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ 200 லிட்டரில் 35னா இது ரெண்டுமே பெருக்கி கேன்சல் பண்ணி வர ஆன்சரை நீங்கள் போட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு இன்னும் தேவைப்படும் நீரின் அளவு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.